திரவியம் தேடு என்கின்ற பழமொழிக்கு ஒப்ப எத்தனையோ பல சமூக சிந்தனைகளையும் சமூகத்தை முன்னெடுத்து கல்வி, பொருளாதாரம், விவசாயம் இப்படி எண்ணற்ற திரவியங்களை தேடிய இந்த சமூகம் இன்று ஒரு ஒன்று கூட நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இது ஐந்தாவது ஒன்று கூடல். 4, 5 நான் கலந்து கொண்டதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சமுதாயத்திலே நாம் பிறந்ததே ஒரு பெருமையாக கருதி கொண்டு இந்த சமூகத்திற்கு எந்த அளவிற்கு பங்களிப்பை நாம் ஆற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் பல்வேறு காலகட்டங்களிலே அரசியல், அரசு, பொருளாதாரம், வளர்ச்சி என்கின்ற வகையில் களமாடிக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நெல்லையின் இந்த வைகை தாமிரபரணி நதிக்கரையிலே சந்தித்தலே பெரும் மகிழ்ச்சி அடைந்து உங்களை இந்த நண்பகலிலே வணக்கத்தை கூறி என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். என் பெயர் சோலை பழனிவேல்ராசன். மதுரை உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணியாற்றி இந்த அரும்பெரும் சமூகத்திற்காக பல்வேறு காலகட்டங்களிலே அரசியலிலேயும் சமூகத்திலேயும் பல்வேறு அமைப்புகளிலே கலந்து கொண்டு இன்று மள்ளர் சேனை என்ற அமைப்பினை நடத்தி நம்முடைய குறைகளை எல்லாம் பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் யூடியூப் வாயிலாகவும் அரசுக்கும் மக்களுக்கும் எடுத்து சென்று நம்முடைய அருமை பெருமைகளை எல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம். அந்த வகையிலே உங்களுக்கு பல பேருக்கு என்னை தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதை பற்றி நானே உங்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டேன். ஏனென்று சொன்னால் இந்த சனி ஞாயிறில் ஓய்வாக நாம் இருக்கின்ற நேரத்தில் இன்று ஒன்று கூடல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு சமூகத்தினுடைய அரசு அதிகாரிகளை, சமூக அக்கறை உள்ளவர்களை எல்லாம் ஒன்றாக காண்கின்ற ஒரு அரிய பெரிய வாய்ப்பை இந்த குளோபல் ஹெல்ப்லைன் ஏற்பாடு செய்திருக்கின்றது. அன்புக்குரிய பொதிகை வேந்தன் அவர்கள், அருமைக்குரிய கலையரசு அவர்கள், அருமைக்குரிய இன்று நிலையிலே இந்த நிகழ்வை நடத்திய அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நாம் சிறப்பான முறையிலே இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டு வருகிறீர்கள். ஒரு கல்யாண விழா போல, ஒரு காதணி விழா போல, ஒரு நல்ல ஒரு நம்முடைய சங்கமாக நம்முடைய சமுதாயத்தினுடைய எண்ணற்ற பெருந்தகைகளெல்லாம் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து அழகு பார்த்து அவர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு நம்முடைய சமூகத்திலே எந்த அளவுக்கு நாம் பின்னடைவிலே இருக்கின்றோம் என்பதை இந்த நிலைப்பாட்டை உருவாக்கி அதை மாற்றி அமைத்திட நாம் வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த DKV செல்புனையன் என்பது ஒரு பாமர மக்களுக்கு கூட தெரிகின்ற அளவிற்கு நம்முடைய செயல் திட்டங்கள் செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய படித்த பண்புள்ள நல்ல எண்ணங்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். என்று அரசியல் வியாபாரிகளும் சமுதாய தலைவர்களும் என்று ஒன்று கூடி என்ற ஒவ்வொரு சமுதாயத்தை விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் வாக்கிற்காக. ஆனால் இந்த மாதிரி ஒரு சமூகத்தினுடைய மேல் அக்கறை இருக்கின்ற படித்தவர்கள், அரசு அதிகாரிகள், கடைநிலையிலே இருக்கின்ற இந்த பாமர மக்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே உங்களை நான் வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். நாம் நம்மளை வாழ்த்த வேண்டும். யாருக்கோ வந்த வடுமாங்காய் போல இருந்துவிடக் கூடாது. நான் உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய கரவொலியை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். இன்று சர்ச்சிலே போய் சொன்னோம் என்றால் ஒவ்வொருத்தரும் பக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு தோத்திரம் சொல்வார்கள். அதுபோல நான் உங்களை வாழ்த்துகின்றேன், இந்த இயக்கத்தை நடத்துகிறார்களே அவர்களை வாழ்த்துகிறேன் என்று சொன்னால் அதுவும் உள்ளே நீங்கள் இருக்கின்றீர்கள். அதற்காக நீங்கள் தான் உங்களை கைதட்டிக் கொள்ள வேண்டும். யாருமே நீங்க கைதட்டினா தானே அவங்களுக்கு என்கரேஜ் ஆகும். ஊரே உங்களை பார்த்து சிரிக்கிறது என்று சொன்னால் ஊர் சிரிக்கவில்லை, ஊரில் உள்ள மக்கள் சிரிக்கின்றார்கள். நாங்கள் மதுரையிலிருந்து இந்த இவர்களை வாழ்த்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் வந்து உங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அந்த பெருமையை நீங்கள் கரவொலியிலே தான் இருக்க வேண்டும். இன்னும் ஒரு சொன்னார்கள் ஒரு விஞ்ஞானி அவர்கள், எந்த இரண்டு கைகள் சத்தமாக உரசிக் கொள்கின்றதோ அப்படி இதுதான் உங்களுடைய வாழ்க்கை 10 வருடங்கள் கூடும் என்று சொன்னார். அது உண்மைதான். அத்தனை நாடி நரம்புகளும் இந்த இரண்டு கைகளிலே தட்டிக் பொழுது உணர்ச்சியை பெருமையாக்கும், உணர்ச்சியை தூண்டும். அத்துணை நரம்புகளும் கை முதல் கால் வரை இருக்கின்றது. அதுபோல இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அத்துணை மக்களுக்கும் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று சொல்லி இந்த டிகேவி செருப்பு நகையை ஆரம்பித்திருக்கின்றீர்கள். உண்மையிலே பெருமையாக இருக்கின்றது. மதுரையில் நடக்கின்ற, கோவையில் நடக்கின்ற பொழுதும் சென்னையில் நடக்கின்ற பொழுதும் அன்பு சகோதரர் அழைக்கின்ற பொழுது என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் மதுரையிலேயும் நெல்லையிலேயும் நான் கலந்து கொண்டேன், உங்களை பாராட்டுவதற்காக மட்டுமே தான். எத்தனையோ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், எங்களுக்கெல்லாம் தெரியும். நான் அரசியலிலே இருக்கின்ற பொழுது 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக கோலோச்சினேன். ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லை. டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள், சட்டமன்ற உறுப்பினராக சமயநல்லூர் தொகுதியிலே போட்டியிடுவதற்கு. அதற்கடுத்து ஒரு தனிப்பட்ட சுயேட்சையாக சோழவந்தான் தொகுதியிலே போட்டியிட்டோம். யாருக்காக என்று சொன்னால், இந்த சமுதாயத்தினுடைய அடிமட்ட தொண்டனுடைய குரலை ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எல்லாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அருமைக்குரிய முனைவர் கலையரசு அவர்கள் சொன்னார்கள், மத்திய அமைச்சர் போலே எங்கு வந்தாலும் மத்திய அமைச்சர் போலே வருகின்றீர்கள். ஆமா, என் சமுதாய சொந்தங்களுக்கு மத்தியிலே நான் அமைச்சராக வீற்றிருக்கின்றேன், அவர்கள் நெஞ்சங்களிலே நான் இருக்கின்றேன், அவருடைய குறைகளை நான் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே நான் மத்திய அமைச்சர் தான் என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆக ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே நம்முடைய செயல்பாடுகள் சமூகம் சார்ந்து இருக்க வேண்டும். ஒரு சமூகம் விழிப்புணர்வு அடைய வேண்டும் அல்லது வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் படித்தவர்கள் அதிகமாக வர வேண்டும். கல்விதான் நம்மளுக்கு நிச்சயமாக ஒரு உன்னத நிலைமையை அடைய முடியும். அந்த கல்வியின் அடிப்படையிலே ஒரு அதிகாரியாக அல்லது ஒரு துறையிலே நீங்கள் வகிக்கின்ற பதவிகள் இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டுதலாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ஏனென்று சொன்னால் அதன் அடிப்படையிலே தான் அலைகளை போல பல்வேறு வேலைகள் எல்லாம் இருந்து அதை விடுத்து இந்த நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்கின்ற பொழுது அது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை நன்றாக சிந்திக்க வேண்டும். கடந்த முறை நான் பல்வேறு நிகழ்வுகளை காலை மத்தியானம் வரை சாயந்தரம் வரை இருந்தேன். அந்த நிகழ்வை நான் கண்டுகொண்டது, இப்படி எண்ணற்ற சகோதரர்கள் சகோதரிகள் இந்த ஒவ்வொரு துறையிலையும் கோலோச்சிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு துறையிலையும் தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய ஆளுமையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த அரசாக இருந்தாலும் சரி, அந்த அரசிலே நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான முறையிலே அரசு நம்மளை பயன்படுத்திக் கொள்ளும். நம்முடைய புத்திகள் அப்படி. ஒரு IAS IPS எந்த கேடரில் இருந்தாலும் சரி, அவர்களை அரசில் இருக்கின்ற உயர் பதவியில் இருக்கின்றவர்கள் நம்மளை நன்றாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அந்த பயன்படுத்திக் கொள்கின்ற நேரத்திலே நாம் சமுதாயத்திலே நலிவடைந்த பிரிவிலே இந்த கீழ்மட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு நீங்கள் கை கொடுத்தீர்களேயானால் எனக்கு இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பக்கமாக இருக்கும். அன்பு சகோதரி ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார்கள். இவர் நெல்லையிலே அதிகமான இடத்துல சொன்னார், ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நானும் தெரிஞ்ச ஆட்டோக்காரன். அது மாதிரி போகாத இடத்துக்கு கூட ஒரு ஆட்டோக்காரர்கள் இருந்தாலும் அவர் வழிநடத்துவார் என்கின்ற எண்ணம் நம்மளுக்கு உண்மையாகும். அதனால நான் பதவியிலே அதுதான் இருக்கின்றேன், நான் இந்த உயர்ந்த பதவியிலே இருக்கின்றேன், நான் இவர் கடைநிலை ஊழியராக இருக்கின்றார், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நீ பிறருக்காக நீ என்று நீ டெடிகேட் பண்றாயோ, பிறருக்காக இந்த சமுதாயத்திற்காக என்றெல்லாம் நீ உன்னை தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றாயோ, இந்த சமுதாயம் வளரும் என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகள், இயக்கங்களாக இருந்தாலும் சரி, சமூகமாக நீங்கள் ஒன்றாக இணையவில்லை என்று சொன்னால் சாதிக்க முடியாது என்பதுதான் நிதர்சன உண்மை. எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் அந்த அரசியல் கட்சியில் இருக்கின்ற தலைமைத்துவத்தில் இருக்கின்றவர் என்ன சொல்கின்றானோ அதைத்தான் நம்முடைய மக்கள் கேட்பார்கள். ஆனால் ஒரு பொது பிரச்சனை என்று வருகின்ற பொழுது, சமுதாயம் சார்ந்த பிரச்சனை என்று வருகின்ற பொழுது, சமூகம் சார்ந்து நீங்கள் ஒன்றாக இணைவீர்கள் என்று சொன்னால் நம்மளை அசைக்க முடியாது. கடந்த கால வரலாறை நீங்கள் நினைத்து பார்க்கின்ற பொழுது அதில் என்றாக புலப்படும். நான் அன்பு சகோதரர்களை கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி பயணிங்கள், கூடிக்கலைகின்ற கூட்டம் அல்ல என்று செப்டம்பர் 11 பல லட்சம் பேர்கள், எப்படி 20 லட்சம் பேர் கூடுவார், அரசியல் படுத்தப்படவில்லை. யாரை அணுக வேண்டும், யாரை கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இல்லாமல் எந்த கட்சியும் நம்மளை அங்கீகரிக்காமல் அலைவாய்த்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசு அதிகாரிகள் எந்த இயக்கத்தை ஆதரிக்க வேண்டும், எந்த கட்சியை ஆதரிக்க வேண்டும், உங்களுக்குள் ஒரு முடிவெடுங்கள். ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே 1000 2000 பேர் நீங்கள் கூடுகிறீர்கள் என்று சொன்னால் அது 10,000 பேருக்கு சமம். இந்த வறுமையிலையும் பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் இல்லாமல் எத்தனையோ இயக்கங்கள், எத்தனையோ நடைமுறைகள், எத்தனையோ செயல்பாடுகள் முடங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் மாதம் சம்பளம் வாங்குகின்ற நீங்களால் மாற்ற முடியும் இந்த சமுதாயத்தை. உண்மையா? ஆகவே நீங்கள் ஒரு குறிக்கோளை எடுங்கள். அருமைக்குரிய ஒரு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள், இந்த முறையும் சொன்னார்கள், கடந்த 4வது ஒன்று கூட நிகழ்விலும் சொன்னார்கள்.
என்ன சொன்னார்கள்? 10 ஏக்கர் நிலம் இருக்கு, 5 ஏக்கர் நிலம் இருக்கு, வாங்க நான் ப்ராஜெக்ட் போட்டு கொடுக்குறேன், அதை செயல்படுத்தணும். எத்தனையோ நம்ம தொழில்களில் இருக்கின்ற தொழிலதிபர்கள் நலிவு நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கைகோட்டி தூக்கிவிட ஆள் இல்லாமல் இருக்கின்றார்கள். திறமைகள் எங்கெங்கெல்லாம் முடங்கி கிடக்கிறது, அவர்களை தேடி பிடியுங்கள். அவர்கள் கேட்பதற்கு வெட்கமாகப்படுகின்றார்கள். இந்த தொழிலை இவ்வளவு கோலச்ச முடியும், இந்த தொழிலை நான் உயர நிற்க முடியும். அங்கு சாதியை காமிக்க முடியாது. ஆனால் சாதியை மறைத்து இன்று சாணார்கள் நாடார்களாக மாறி எந்த இலக்கை அடைந்தார்களோ அந்த இலக்கை நம்மால் அடைய முடியும் என்று சொன்னால் மிகையில்லை. அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். எத்தனையோ இளைஞர்கள் வாழ்வாதாரத்தை தொலைத்துவிட்டு, எத்தனை இளைஞர்கள் அரசு வேலை நம்பி இன்று எங்கேயோ முக்காடு போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றவர்களை இந்த சமூகம், இந்த டிகே ஹெல்ப்லைன் குளோபல் என்ன செய்யணும்? அவர்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த தொழில் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு பாதுகாப்பதற்கு எங்களை போன்ற வழக்கறிஞர் ஒரு படையை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் இல்லை. நான் அது ஒரு வேதனையுடன் சொன்னேன் திருப்பதி வெங்கடேசன் அவர்களிடம், சார் நீங்க நடத்துங்க, ஒரு பக்கத்துல இருக்கிறவன் ஒரு கடையில வந்து ஒரு பொருளை கொடுக்குறான், இந்த சாதிக்கார கடை வச்சிருக்கேன்னு சொன்னா அவன்கிட்ட சொல்லி சரக்கு போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான். அந்த மக்கள்கிட்ட அதுதான் அதிகமா போகும், விற்பனை ஆகும். 50 ரூபா பொருளை 80 ரூபாய்க்கு விற்பான், 30 ரூபா லாபம். ஆனா 10 பொருள் விற்றா 300 ரூபாய் லாபம். ஆனால் உன்னை தடை போட்டு விடுவார்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அங்கே இருக்கிற சமூகம் ஒன்றாக சேர்ந்து காவல் நிலையங்களிலும் மற்ற இடங்களிலும் ஒன்று கூடி அவர்கள் தங்களுடைய வலிமையை காமிப்பார்கள். நம்மளுக்கு இருக்கா என்று சொன்னால் இல்லை. அப்புறம் எப்படி நீங்க தொழில் செய்ய போறீங்க? ஒரு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினரிடம் போய் நீங்கள் கேட்டால் கட்சியினுடைய கட்டுப்பாட்டின் அடிப்படையில் எதுவும் செய்ய முடியாது. சொந்தக்காரனா இருந்தா கூட செய்ய முடியாது. இதுதாங்க கேவலமான நிலைமை. ஆக நாம் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது தொழில் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளுக்கு ஒரு படை இருக்க வேண்டும். இப்ப மல்லர் சேனை என்பது ஒரு படை, மல்லர் சேனை என்பது ஒரு அரண், சமுதாயத்துடைய காவலனாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்க இருக்கின்ற பல நண்பர்களுக்கு தெரியும் என்னை பற்றி. சமூகத்திலே புரையோடி கிடக்கின்ற இன்னல்களை தடுத்து எறிய வேண்டும் என்று சொல்லி கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்திற்கு நாங்கள் பாதுகாவலனாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நெல்லையிலே ஒரு தொல்லை என்று சொன்னால் மதுரைக்கு எனக்கு அழைப்பு வருகின்றது. கடந்த முறை இது பக்கத்துல ஒரு ஊர் மாணிக்க வீரமாணிக்கம், ஒரு மாணவி காரைக்குடியிலே தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொல்கின்ற பொழுது பதறி அடித்துக் கொண்டு அந்த வீடு தேடி சென்று ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு வேண்டிய ஆவணங்களை செய்தோம். சங்கரன்கோவில் பக்கத்தில் இருக்கின்ற புதூர் கிராமத்தில் ஒரு ஈஸ்வரன் கொலை செய்யப்பட்ட பொழுது கூக்குரலிட்டோம். இப்படி பல்வேறு அமைப்புகளுக்கெல்லாம் இங்கு இருக்கின்ற பொழுது ஏன் நாங்கள் அங்கிருந்து இங்கே வருகிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை தேவேந்திரர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஒட்டுமொத்த தேவேந்திரன் சமூகமாக ஒன்றாக இணைவார் என்கின்ற பயத்தை அரசுக்கும் மற்ற சமுதாயத்துக்கும் நாங்கள் பாடம் படித்து காமித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதைத்தான் உங்களுக்கு நான் கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பினை உங்களை எல்லாம் சந்தித்ததிலே பெரும் மகிழ்ச்சி. அமைப்பாக மட்டுமல்ல சமூகமாக நீங்கள் ஒன்றாக இணைய வேண்டும். சமூகத்தில் இருக்கின்றவர்களுக்கு எந்த விதமான விருப்பு வெறுப்பு இல்லாமல் அவருடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும், அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்பை நல்ல நிகழ்ச்சியை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த டிகேவி ஹெல்ப்லைன் குளோபலை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.